எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, வாராகியின் நல்லாசிகள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு பிறகு ராத்திரி ஒரு ஏழு மணிக்கு மேலே வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த சனியுடைய ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. ரொம்ப ஆடிட்டார் சனி. ஆடினாரோ இல்லையோ, இந்த சனி பகவானை வச்சு, சனி பகவான் உங்கள் ஜாதகத்தை வச்சு உங்களை ஒரு ஆட்டம் ஆட வச்சுருப்பார். ஏண்டா இப்படி பண்ணோம் நாம், ஒரு இது நம்ம இந்த இந்த வலைக்குள்ளே நாம் ஏன் போனோம், இந்த தவறை நாம் ஏன் செய்தோம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய வகையில், யோசிக்கிற வகையில் உங்களை வச்சுடுவார். நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நபர், அவர் வந்து தன்னை எதிர்த்த அந்த ஒருத்தர் மேலே இவர் வேணும்னே ஒரு கேஸை போட்டு அவனை நான் என்ன பண்ணுறேன் பாருன்னார். கடைசியில் இப்போ ஏன்டா நம்ம கேஸை போட்டோம்னு முழிச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் கூட, முக்கிய தலைவர்கள் எல்லாம் கூட எப்போ இந்த ஜூன் மாதத்திலிருந்து June, July, August, September, October, November இந்த ஆறு மாதமாக சனி பகவான் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டார். என்னென்னவோ செஞ்சிட்டார் சாமி சனி பகவான். நினச்சி கூட பார்க்க முடியல. பணங்காசு கொடுத்து வச்சோம், கொடுத்த இடத்துல ஏமாற்றம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம், எல்லாமே இருக்குது, ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது. ஆனால் அதை தாண்டி கிரகம் வேலை செய்யுது. எதை செஞ்சாலும் நமக்கு எதிராகவே அவ பெயராக வருது. ஒரு நல்லது நடக்கணும், ஒரு ஷோ காட்டணும், எப்படியாவது ஒரு நல்ல பேர் வாங்கணும், நானும் என்னென்னவோ முயற்சி பண்ணுறேன். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் எனக்கு எதிராகவே மீண்டும் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறது. இதுதாங்க சனி பகவான், இதுதாங்க கால நேரம், இதுதாங்க வக்ரம். அப்போ நீங்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், மனிதர்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், உங்களை விட கால நேரம் புத்திசாலி. கால நேரம் ரொம்ப மிகுந்தது, உயர்ந்தது. கால நேரமும் கிரகமும் தான் ஜெயிக்கும். கிரகம் சொல்வதைத்தான் காலம் நேரம் கேட்கும். அப்போ நீங்கள் சொல்லி கேட்காது, நான் சொல்லி கேட்காது, கிரகம் சொல்லித்தனா கால நேரம் கேட்கும். அப்போ சனி பகவானின் வக்ரம், அவருடைய சனி பகவானின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது.
மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். எப்படி ஏழரை சனியா, கண்டக சனியா, அர்த்தாஷ்டம சனியா, கஷ்டம சனியா? அப்போ யாருக்கெல்லாம் கும்பம், மீனம், மேஷம், அப்புறம் சிம்மம், கன்னி, அதே போல் Dhanusu, விருச்சகம், அப்போ கிட்டத்தட்ட எட்டு ராசி வந்து போச்சு. இப்போ மகரமும் ரிஷபம் தான் விட்டு, ரிஷபத்தையும் சேர்த்துக்க வேண்டியது தான். மகரம், மிதுனம், கடகம் மூணு பேர் தான் பேலன்ஸ். ஒம்பது பேர் வந்துட்டாங்க உள்ள. அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தியால் நீங்கள் பட்ட கஷ்டம் என்ன, இது நான் ஆறு மாதமாக நீங்கள் பட்ட கஷ்டம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆடாத ஆட்டமெல்லாம் சனி பகவான் வாழ்க்கையை ரொம்ப ஆட்டி படைச்சிட்டார் சாமி, ரொம்ப மாற்றிட்டாரு. தேவையெல்லாம் வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு. ஏண்டா போய் நம்ம சிக்கெல்லாம் மாட்டோம்னு இருக்குது அப்படின்னு படு வேதனையில் படக்கூடிய அன்பர்களே, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த Dhanusu ராசி நேயர்களே, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அற்புதமான கால நேரம். Dhanusu ராசி நேயர்களே, அர்த்தாஷ்டம சனி, நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான். இந்த Dhanusu ராசிக்கு என்ன எது பாதிக்கப்பட்டிருக்கும்னா, நீங்கள் யாராக இருந்தாலும் தொழில் அமைப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. தொழில் அமைப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கும். காரணம் என்ன? தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலும் பத்தாம் இடத்து சனி பகவான், சனி Dhanusu ராசியை பத்தாவது பார்வையா தனக்கு பத்தாவது பார்வையாக பார்க்கிறார். அதே போல் Dhanusu ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான். எப்பவுமே இந்த நாலு பத்து மட்டும் வேலையே செய்யாது. அப்போ வேலை செய்யலைன்னா என்னங்க ஆகும்? கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கும். நமக்கு தெரிஞ்சு டிடிடியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய, நல்ல ரேங்கில் இருக்கக்கூடியவங்க ஒரு சஸ்பெண்ட் ஆர்டர் வந்து போச்சு. அவங்க என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. ஒரு எட்டு வருஷமாக அது அப்படி அங்கேயே கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எப்படியோ நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு, சாமி நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படிலாம் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஒரு பரிகாரம் சொன்னால் வாராகி பூஜை செஞ்சாங்க. எட்டு வருஷமாக போடாத ஒரு கையெழுத்தை இப்போ கையெழுத்து போட்டு ஈஸியாக சேங்ஷன் பண்ணி திரும்ப ரீஜாயின் பண்ணிட்டார்.
இன்னும் அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு வருஷம் சர்வீஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், வாராகி என்ன அதிசயம். அதே போல தான் செய்வினை கோளாறுகள், இடப்பிரச்சனைகள், இந்த தொழில் பாதிப்பு. ஏன்னா பத்தாம் பாவம் சனி தனக்கு பத்தாம் பாவமாக எப்பவுமேங்க சனிக்கு எத்தனாவது பாவமாக உங்கள் ராசி அமையுதோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட காரகத்துவம் பாதிக்கப்படும். இப்போ கன்னி ராசிக்கு ஏழாம் பாவம், கூட இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் அவங்களுக்கு தான் உடல்நிலை பாதிக்கப்படும். அப்போ வந்து எட்டாம் இடம் அவங்களுக்கே உடல்நிலை பாதிக்கப்படும். புரியுதுங்களா? அதனால தான் இப்போ இந்த ரிஷபராசியெல்லாம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறாங்கனாக்கா சனி மூணாவது பார்வையாக பார்க்குறார், தைரியம் போயிடும் அவங்களுக்கு. அப்போ அதை போல் Dhanusu ராசி நேயர்களே, உங்களுடைய தொழில் அமைப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. கடந்த ஒரு ஆறு மாதமாக தொழில் போச்சு சாமி, தொழில் ரொம்ப டல்லாக இருக்குது என்பது தான். தொழில் சம்மந்தப்பட்ட பல விஷயங்களில் நமக்கு டல்லாக போயிட்டு, நீங்கள் சொன்னாலும் சொல்லலனாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய Dhanusu ராசி நேயர்களே, சனி பகவான் பத்தாவது பார்வையாக பார் கர்ம காரகத்துவம் வேலை செய்யுது. கடுமையான கர்மா. இந்த கர்மா இல்லைன்னா நம்ம யாருக்கும் இங்கே பிறந்திருக்கவே மாட்டோம், பிறப்பே இருந்திருக்காது. அப்போ சனி பகவான் பத்தாவது பார்வையாக Dhanusu ராசியை பார்க்கிறார், தொழில் அமைப்பை பார்க்கிறார், வேலை செய்கிற இடத்தை பார்க்கிறார், ஜீவனம் ஜீவனம் வருமானத்திற்கான வழியை பார்க்கிறார். அதனால் அங்கே தடை ஏற்படுகிறது, அதனால் அங்கே கலகம் ஏற்படுகிறது. வேலை செய்கிற இடத்துல ஒரே போட்டி, பொறாமை, வீண் கலகம். இந்த விருச்ச Dhanusu ராசியில் எத்தனை பேர் நம்ம சொல்கிறோம் வீண் கலகங்கள் அங்கே Dhanusu ராசிக்கு. உத்தர உத்தர போட்டு கொடுத்துட்டு இது ஆறு மாதமாகவே இருக்குது சாமி, எட்டு மாதமாகவே இருக்குதுங்க சாமி. அன்றைக்கெல்லாம் ஒருத்தர் வந்து பேப்பர் போட்டுட்டார். பேப்பர் போட்டுட்டு நான் வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் நவம்பர் மாதத்தோட ஓகேப்பான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பயம் வந்து போச்சு, நம்ம பேப்பர் போட்டது கரெக்டாக இல்லையான்னு. திடீர்னு நம்மகிட்ட ஒரு கன்சல்டிங் வச்சுக்கிறாரு. அப்போது நான் பிடிச்சி திட்டுறேன், ஏங்க இது முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கறது இல்லையா, நீங்கள் மாட்டும் செஞ்சுட்டு வந்து கேட்டால் என்ன சார் அர்த்தம் அப்படின்றேன். அவர் வயசு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. திட்ட தான் செஞ்சேன். திரும்பவும் அவர் என்ன பண்ணாருங்க, பேப்பரை ரிவைஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, ரிக்வஸ்ட் கொடுத்தாங்க. நல்ல காலம் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, பேப்பரை ரிவைஸ் பண்ணிட்டாரு.
இதுதான் வக்ர நிவர்த்தி. வக்ரமாக இருக்கும்போது அவருக்கு பின்னோக்கி மைண்டு வேலை செய்யுது. இந்த வேலையை விட்டு வெளியில் போய் சூப்பராகலாம் நினைக்கிறாரு. அப்புறம் ஏதோ ஒரு நல்ல நேரம் அவங்க குலதெய்வம் அவங்கள காப்பாற்றுது. நம்மகிட்ட வந்து குருவை நாடுறாரு. குரு பகவானை எடுத்து சொல்கிறாரு, டேய் நீ அங்கே போகக்கூடாது, இங்கே தாண்டா இருக்கணும்னு சொல்கிறாரு. ரிவைஸ் பண்ணிக்கிறாங்க பேப்பரை, அவங்களும் வச்சுக்கிறாங்க. ஒரே கண்டிஷனை போட்டாங்க, நீ இப்போ பேப்பர் போட்டதால் இந்த வருஷம் எங்களால் எதுவும் இன்க்ரிமெண்ட் தர முடியாது, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். எப்பா நீ பரவாயில்ல, என்ன சாமி சொல்கிறீங்க, கண்டிப்பாக அங்கேயே இருங்க அப்படின்னு சொன்னோம். இதை போல் பல அதிசயங்கள், பல வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு கிடைக்கும் Dhanusu ராசி அன்பர்களே. இதுதான் வேணும். ஒரு தப்பு நடக்காமல் பார்த்துக்கணும். அதுக்கு தான் குருமார்கள் இருக்கிறாங்க. அதுக்கு தான் நீங்கள் குருவை வணங்கணும், குரு கன்சல்டிங் வச்சுக்கணுங்கிறது தப்பு நடக்காமல் பார்த்துக்கிறதுக்கு தான். அப்போ பாருங்கள், இதை ஒரே ஒரு உதாரணம் போகிறோம். அதே போல் அந்த திருப்பதி உதாரணம் சொன்னேன், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சொன்னேன், திரும்ப உங்களுக்கு வேலை கிடைச்சதுன்னு சொன்னேன். அப்போ தொழில் அமைப்புகளில், வேலை அமைப்புகளில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் திரும்ப உங்களுக்கு நன்மையாக மாறக்கூடிய காலம் எனதருமை Dhanusu ராசி நேயர்களே. அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, ஜாப் பண்ணக்கூடியவங்க, வேலையில் வரக்கூடிய சிக்கல்கள் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம், திடீர்னு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது, குடும்பமே பாதிக்கப்படுறது, மருத்துவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே போல் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விசா சம்பந்தப்பட்ட என்கொயரிகள் நடப்பது, அல்லது போலீஸ் கேஸு, வம்பு வழக்குகள் நடப்பது, சிறை தண்டனைகள், இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் உங்களுக்கு உள்நாட்டில் வெளிநாட்டில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் Dhanusu ராசி அன்பர்களே, அவையும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல தான் கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப பிரச்சனைகள், முதல் மனைவி இரண்டாவது மனைவி, அல்லது முதல் கணவன் இரண்டாவது கணவன். அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, எப்படியாவது எனக்கு இவரும் நல்லா இருக்கணும் சாமி. அவங்க சொல்கிறது ஒரு ஒரு வகையில் கரெக்டு. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா நம்ம அதை வெளியில் சொல்லக்கூடாது. ஏன்னா ஆண் சொல்கிறத நம்ம சொல்லிடலாம், ஒரு பெண் சொல்கிறத வெளியில் சொல்லக்கூடாது. அப்போ அந்த பெண் சொல்கிறாங்க, எனக்கு இவரும் வேணும் சாமி, நல்லபடியாக இருக்கணும். அப்போ நிச்சயமாக அது போல் இரண்டாவது கணவனோ இல்லை இரண்டாவது மனைவியோ, இரண்டாவது மன வாழ்க்கை அப்படி வச்சுக்கோங்க. அதே போல் செகண்ட் மேரேஜ், சனி இரண்டா இரண்டு செகண்ட் ஹேண்டு, குருனா ஃபஸ்ட் ஹேண்டு, சனி பகவான் செகண்ட் ஹேண்டு, அதுதான் இரண்டாவது இரண்டாவதுன்னு சொல்கிறேன். காரணம் இல்லாமல் நான் எதையுமே பேச மாட்டேன். நான் சொல்கிற வார்த்தையை மட்டும் நல்லா கவனிங்க.
அப்போ இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் கூட இரண்டாவது திருமணங்கள் கூட உங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதுக்கெல்லாம் பரிகாரங்கள் இருக்குது, பிராயச்சித்தங்கள் இருக்குது, வழிபாட்டு முறைகள் இருக்குது, என்னைக்கு செய்யணும், எப்படி செய்யணும், இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து ஒரு அட்வைஸ் கேட்டு அதன்படி நடந்து கொள்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையும் நீங்கள் நினைத்ததை போல கலர்ஃபுல்லாக ஒரு சந்தோஷமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாழ்க்கை அமையும். கவலை வேண்டாம் Dhanusu ராசி அன்பர்களே. அதே போல் இட பிரச்சனைகள், வாங்கின இடமா இருக்கலாம், புதிய வீடு கட்டின வீடாக இருக்கலாம், அல்லது ஒருத்தர் புதுசாக ஒரு இடம் வாங்குறாங்க, அந்த இடம் வாங்கினதுலேருந்து அவங்களுக்கு பிரச்சனை வந்து போச்சு. அப்போ இட பிரச்சனைகள், இட தோஷங்கள், வாஸ்து குறைபாடுகளாக இருக்கலாம், வாஸ்து பிரச்சனையாக இருக்கலாம், தசை பிரச்சனையாக இருக்கலாம், ஆவாத தசையாக இருக்கலாம். இதெல்லாம் எவ்வளோ ரகசியங்களாக நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்கிறோம் தெரியுமா, காப்பாற்றுறோம் தெரியுமா? அப்போ அந்த மாதிரி ரகசியங்கள் எல்லாம் உங்களுக்கு தெய்வ ரகசியங்கள் எல்லாம் வெளியில் தர தெரிய வரும், காப்பாற்றப்படுவீர்கள். அதே போலத்தான் செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், உடல்நிலை பாதிப்புகள். அப்போ அந்த செய்வினை கோளாறுகள் அதுவும் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் Dhanusu ராசி அன்பர்களே, பிளாக் மேஜிக் ட்ரபுள்ஸும் குறையும். ஸோ இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்பது முழுக்க முழுக்க Dhanusu ராசிக்கு அற்புதமாக யோகமாக அமைகிறது. கவலை வேண்டாம். இப்போ உங்களுடைய கேள்விகள் இரு சந்தேகங்கள் கேள்விகள் இருக்குமே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி. ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக வேண்டுமானால் இருக்கலாம். மெயினாக இடதோஷங்கள், ஒரு குடும்ப பிரச்சனையோ ஒரு வீடு பிரச்சனையோ இருக்குனாக்கா அங்கே குடியிருக்கக்கூடிய வீடு அல்லது தொழில் செய்யக்கூடிய இடம், அது ஒரு இடம், அது பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம். இடங்கள் தான், திசை தான் மெயின் பிரச்சனையாக இருக்கும். அது வாஸ்து பிரச்சனை வேறு, வாஸ்து என்பது வேறு, இடதோஷம் என்பது வேறு. அந்த இடம்தான் உங்களை உயர்த்தி கொடுக்காமல் இருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய ஜோதிட ரகசியங்கள் இருக்குது. இப்போ உங்களுடைய கஷ்டங்களுக்கு என்ன காரணம் என்பதை உங்களுடைய கர்மா தான் தீர்மானிக்கும். அந்த கர்மாவை தான் நீங்கள் கவனிக்கணும். ஆகையினால் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அதே போல் எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் உண்டு, பரிகாரங்கள் செய்து வைக்கப்படும். குறிப்பாக கைராசியான முறையில் கணபதி ஹோமம், கிரகப்பிரவேசம், ஆயுஷ் ஹோமங்கள், சுதர்சன ஹோமம், சண்டி யாகத்திலிருந்து எல்லா விதமான பரிகார யாகங்கள், சர்ப்பசாந்தி, திலஹோமங்கள், அதெல்லாம் அந்தந்த கோவிலில் எங்கெங்கே உங்களுக்கு செய்யணுமோ அங்கங்கே செஞ்சு வைக்கப்படும். மெயினாக குறிப்பாக திருமணங்கள் அற்புதமாக தமிழில் விளக்கம் சொல்லி ஒரு மைக் எடுத்து பத்து ரூபா செலவானாலும் சிறப்பான முறையில் நிறைய இப்போ நம்ம வெளியூர்கள் வெளிநாடுகள்லாம் சென்று கூட திருமணங்கள் நடத்தி வைக்கிறோம். அப்படியெல்லாம் கைராசியான முறையில் எல்லா பூஜைகளும் வாஸ்து பூஜையிலிருந்து வாஸ்து பூஜையிலிருந்து கிரகப்பிரவேசத்திலேருந்து திருமணங்கள்லேருந்து புண்ணியாக வாஜனம், அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், உங்கள் வீட்டு அத்தனை விசேஷங்களும் ரொம்ப கைராசியான முறையில் செய்து வைக்கப்படும் என்பதையும், தேவையெனில் உலகம் முழுவதும் எங்கே மூலைக்கும் வந்து செஞ்சு கொடுக்கப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாராகி ஆசிர்வாதம், குருநாதர் ஆசிர்வாதம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.